ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Tamil Android College உங்கள் தோழி ராஜி. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். ஓகே நண்பர்களே, நான் உங்களுக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய நண்பர்கள் வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தாங்க, உங்களோட பேஜில் போடுற நிறைய அப்ளிகேஷனை நாங்கள் டெவலப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொள்கிறோம், அதால் வந்து எங்களோட எம்பி வந்து டக்குன்னு முடிஞ்சிருது, எங்களோட ஃபோன் கேங் ஆகுதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் தடுக்கிறதுக்குரிய ஒரு அப்ளிகேஷனை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த அப்ளிகேஷனை உங்களோட மொபைலில் யூஸ் பண்ணுற மூலம் உங்களோட ஃபோன் வந்து ஹேங் ஆகாமல் நீங்கள் தடுத்து கொள்ளலாம், அப்ளிகேஷன்கள் ரன் ஆகாமல் தடுத்து கொள்ளலாம், உங்களோட எம்பியையும் நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். ஓகே நண்பர்களே, இதுக்கான லிங்கை வந்து வீடியோக்கு மேலே தந்திருப்போம். நீங்கள் டெவலப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எடுத்துகிட்டு இப்படி தான் கிடைக்கும் இந்த அப்ளிகேஷன். அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி கொள்ளுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட மொபைலில் என்னென்ன அப்ளிகேஷனை டெவலப் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறீங்களோ அது அனைத்து அப்ளிகேஷனும் உங்களுக்கு இதில் வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாமே உங்களுக்கு தெரியாமல் இப்போ ரன் ஆகி கொண்டிருக்கும். இதை வந்து நாங்கள் தடுத்து கொள்கிற அப்படி பாருங்கள். நான் எனக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் இப்போ யூ தேவையில்லை, இப்போ நான் யூஸ் பண்ணுறலன்னு சொல்லி நான் ப்ளாக் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத அப்ளிகேஷனை நீங்கள் ப்ளாக் பண்ணி கொள்ளலாம். இப்போ நான் உங்களுக்கு சிம்பிளுக்கு ஐஎம்ஓ ப்ளாக் பண்ண போகிறேன். இப்போ டச் பண்ணுறேன். டச் பண்ணிவிட்டு பாருங்கள், ப்ளாக் இருக்கா, அதை ப்ளாக் பண்ணுங்கள். மறுபடியும் ப்ளாக் எடுக்கணுமா, அதையும் டச் பண்ணிவிட்டு இதை எடுத்து ப்ளாக் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நான் ஐஎம்ஓ ப்ளாக் பண்ணிவிட்டு பாருங்கள், என் மொபைலில் நெட் இருக்குது, நெட்வொர்க் இருக்குது. இப்போ ஐஎம்ஓ நான் ப்ளாக் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து ஐஎம்ஓ ஓப்பன் பண்ணுறேன். பாப்பா நெட்வொர்க் எனக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம் அந்த அப்ளிகேஷனுக்கு. இந்த இருக்கு ஐஎம்ஓ பாருங்கள். இப்போ எனக்கு நெட்வொர்க் போயிட்டு நெட்வொர்க் இல்லை. பாருங்கள் நண்பர்களே, இப்படி உங்களோட நெட்வொர்க் நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம், உங்களோட எம்பியையும் முடியாமல் பாதுகாத்து கொள்ளலாம், உங்களோட ஃபோனையும் வந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். ஓகே நண்பர்களே, இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது தெரிந்தவர்களுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு மாத்திரம். ஓகே நண்பர்களே, இன்னும் புதிய புதிய அப்ளிகேஷன்களோடு உங்களை சந்திக்கும் வரை தோழி ராஜி. பாய் பாய் நண்பர்களே.